அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எல்லா உயிரையும் கலந்து, எல்லா உயிரையும் கலந்து அனைத்தையும் வழி நடத்தி கொண்டிருக்கார். அவர் அருளால் அனைத்து உயிர்களும் அன்பும் ஆரோக்கியமாக இருந்து உலகம் செழிக்க தர்மமும் சத்தியமும் தொடர்ந்து இயற்கை இறைவன் நடத்தி கொண்டே இருப்பார். இயற்கை இயற்கை இறைவன் அவர் எல்லா ரூபத்திலையும் அவர் காரியப்படுவார். அவரை தெரிஞ்சு கொள்றது தான்,
பேசுங்க பேசுங்க.
அவரை தெரிஞ்சு கொள்ள வேண்டும், அவரை கண்டு கொள்ளணும். ரொம்ப உயிரோட அன்பாக இருந்தால் அவரோட கண்டு கொள்ளலாம். அன்பு தான் கடவுள். அந்த அன்பு தன் உயிர் போல பிற உயிர் எண்ணி உயிருக்கு அன்பு செய்வதே இந்த பிறவி நோக்கம், பிறவி கடன், பிறவியின் விதியே அதுதான். இந்த இயற்கையின் விதியே இந்த பூமியில பிறவியின் நோக்கமே இதுதான். இந்த பிறப்பின் தேகம் பிறந்த ஊன் உயிர் அத்தனையும் அதுதான். வேற எதுவும் பூமியில கொண்டு போக முடியாது, எதுவும் அடைய முடியாது. எது பெற்றாலும் அது திரும்ப இங்கேயே விட்டுட்டு தான் போகணும். எதற்காக நம்ம வந்த நோக்கமே பேரருள் பெற்று பெருவாழ்வு வாழ்வதுதான். பெருவாழ்வுன்றது இந்த பிறவி சிறிய வாழ்வு. இந்த சிறிய வாழ்வுல பெருவாழ்வை மாற்றிக்கொள்ளணும். சிறிய வாழ்வு எப்போ இறந்து கொண்டே இருக்கும், பெரிய வாழ்வு இரவாத வரம் பெறும். இன்று இந்த ஊன் தேகத்தில் இருந்து கண்ணில் காட்சியாக தெரியும். உயிர் தேகத்தை எடுத்து எல்லா கருத்திலும் கலந்துருப்பார். அதுதான் வள்ளல் பெருமான் கலந்தார். வள்ளல் பெருமான் மட்டும் நான் சொல்றது மட்டுமல்ல, உலக இயற்கை நீதியே அதுதான். அது வள்ளல் பெருமான் அந்த அந்த தேகத்தை மாற்றிக்கொண்டார், பெருவாழ்வை தன்னை மாற்றிக்கொண்டார். வள்ளல் பெருமான் மட்டுமல்ல, உலகத்தை அத்தனை உயிரும் ஒரு காலத்தில் அந்த பெருவாழ்வு அடைஞ்சே தீரும். வேற வழி கிடையாது. அந்த வழி தான் அடைஞ்சு ஆக வேண்டிய வழி, போற வழி. அந்த வழியில வள்ளல் பெருமான் அந்த எளிய முறையில மக்களுக்கு எடுத்துரைத்த நெறிதான் சன்மார்க்க நெறி. அது சத்திய நெறி. அவர் சாமி பெற்ற பேரருளை அனைவரும் பெறலான்றதை சத்தியம் சொல்றார். அதுக்கு ரொம்ப எளிமையான வாழ்வு தான், எளிமையான அவர் வாழ்ந்த முறையில தான் அந்த அடைஞ்சாரு. அந்த முறையை அனைவருக்கும் சன்மார்க்க சங்கத்துக்கும் பொது பொது வாழ்வில் இருக்கிற நிறைய அன்பர்களும் அந்த இது பண்ணணும். சங்கம் மட்டும் இல்லை, பொது எவ்வளோ சாதுக்கள் அதுபோல் இருந்து அந்த நிலையை அடையிறாங்க, வந்து கொண்டே இருப்பா, வழிய வழியாக வந்து கொண்டே இருப்பாங்க. இந்த இயற்கை நோக்கம் வந்து அனைத்து உயிருக்கும் பொதுவானது. மனித தரத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிருக்கும் அந்த இறைவன் வந்து வசப்பட்டு காரியப்படுத்துகிறார். நம்ம வந்து அதை வெளிப்படுத்துறோம். எல்லா உயிரும் அந்த உணர்வுல அது வாழ்ந்து கொண்டிருக்கு.
அடைஞ்சு கொண்டிருக்கு. இந்த நோக்கில் சன்மார்க்க நெறியில நம்ம பிறவியில இறைவனை மனித தரத்துல பார்க்குறோம், ஒளி தரத்துல பார்க்குறோம், தாய் தந்தையா பார்க்குறோம், இயற்கை வகையா பார்க்குறோம். எல்லாமே இறைவன் தான். எல்லாமே இறைவன் தான் நம்மளுக்கு தன் உள்ளத்துல இருக்கிறத வெளிப்படையா வெளிச்சமா வெளியில புறத்துல காட்டுறாரு. அகத்துல இருக்கா புறத்துல காட்டுறாரு. அகத்துல இருக்கிறது தான் புறத்துல இருக்கு. இங்க சூட்சமா இருக்கு, அங்க ஸ்தூலமா இருக்கு. ஆனா அது வேற இல்லை, நம்ம வேற இல்லை. இதோடைய பிரதிபலிப்பு தான் புறம். அதனால புறத்துல நம்ம பார்த்து நான் நடந்து கொள்றோம். புறத்துல நம்ம புறம் நம்ம வழி நடத்துது. புறம் நம்மளுக்கு எதிரி கிடையாது. நம்மளை ஒழுங்குபடுத்துவதற்காக, இந்த மனதை ஒழுங்குபடுத்தி சீரமைக்கிறதுக்காக இந்த புறத்துல பிறந்த அந்த வாழ்வை நம்ம அடைவதற்கு ஒரு வழிகாட்டு. புறம் ஒரு தத்துவ பொருள், நம்மளை வாழ்வதற்கு ஒரு வழிகாட்டு. அந்த வழியில அனைத்து உயிர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கு. எல்லாமே இயற்கை நன்மையே செய்து கொண்டிருக்கு. அந்த இயற்கை உண்மையை நம்ம விளங்காத காரணத்தால இயற்கை நம்மளுக்கு எதிர்ப்பா நம்ம சேர்ந்துருச்சு, இயற்கை நம்மளுக்கு எதிர்ப்பு கொடுத்துருச்சு, இயற்கை நம்மளை சதி பண்ணிடுச்சு அப்படின்னு நம்ம ஒரு அறியாமையை சொல்லி கொண்டிருக்கோம். இயற்கை எல்லாம் நன்மையே செய்யுது. அந்த நன்மையை நம்ம வணங்கி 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 ஏற்றுக்கொள்ளும் போது அந்த இயற்கை துன்பம் நம்மளுக்கு, இயற்கை நம்மளுக்கு துன்பம் போல கிடைக்கும். ஆனா நன்மை தான். ஆனா துன்பம் போல இருந்தாலும் அதை வணங்கும் போது அதை நம்மளுக்கு விளங்கிடும். வணங்கினாவே துன்பம் விலகிடும். எளிய வழி. எந்த பொருளும் மதிக்கிறோமோ அது நம்மளுக்கு விலக்கு பண்ணிடும். அது போல இயற்கையை ஒண்டி வாழ்ந்தா, இயற்கையை மதிச்சாவே போதும். இறைவன் தான், இறைவன் தான் இயற்கை ரூபத்துல இருந்து, இறைவன் தான் எல்லா ரூபத்துல இருக்கார். அவரு ஒளியாகவும் ஓசையாகவும், ஒளியாகவும் ஓசையாகவும் விளங்கி கொண்டிருக்கார். அதுக்கு எல்லா பொருள்லையும் இறைவன் தான் காட்சியா இருக்காரு. அது நுண்ணியமா புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஒன்று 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 சிந்திச்சுனே வந்து அது ஒரு உட்பொருள் தெரியும். புறப்பொருள் எல்லாமே ஒரு பொருளாக தான் தெரியும். அது உட்பொருள் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு பிறவி எடுத்து அந்த ஜடமாகவும் ஜீவனாகவும் அந்த பிறவி கடன் நீப்பதற்கு நம்மகிட்ட ஒரு தத்துவ பொருளாக வந்துருக்கு. எல்லாமே இறைவனோட பொருள் தான். எல்லாமே உயிர் இருக்கு, எல்லாமே பேசக்கூடிய இருக்கு, எல்லாமே அது தன்மை இருக்கு. நம்மளை போல தான் அதுவும். நம்ம தான் மனுஷன், நம்ம தான் பெரியார், மற்றவங்க ஒன்றே கிடையாது. அதுவும் அதோடைய பொருளாக அதில் அது குணத்தை ஒன்று ஒன்று இந்த உயிர் தொடர்பு ஒன்று ஒன்று சார்ந்து வாழணும். எதுவுமே நம்ம தனித்து வாழல. இயற்கை இறைவனோடும் இயற்கை உண்மை தத்துவ பொருளோடும் உலகியலோடும் சார்ந்து தான் வாழும். இது இல்லாமல் அது கிடையாது, அது இல்லாமல் நான் கிடையாது. நானும் அதுவும் வேறு வேறு கிடையாது, நானும் அதுவும் ஒன்று தான். அதனால நான் வேறு, இயற்கை வேறு, நான் வேறு, உலகம் வேறு அல்ல. எல்லாம் ஒன்றுக்குள் ஒன்று உயிர் தொடர்பு. ஆனால் எந்த துன்பம் நம்ம இயற்கையில விரோதமாக நடந்தாலும் அதோடைய சீற்றம் நம்மளுக்கு தாக்கம் செய்யும். எது செய்தாலும் அது ஏற்ற விளைவு நம்ம கிடைக்கும். ஆனால் நன்மையும் தீமையும் நம்ம செய்கிற செயல் தான் வருது. தனியாக எங்கேயும் நன்மை வரல, தனியாக தீமை வரல. அது என்ன நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொள்ள மனம் நமக்கு வந்துட்டா பக்குவம் அடைஞ்சிடும். ஏற்றுக்கொள்ள மனம் எல்லாம் நம்ம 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 வந்த பழி யார் மேலேயாவது போட்டுட்டு போயிட்டு இருப்போம். அதுதான் நம்ம நடந்து கொண்டு இருக்குது. அது நம்ம விளங்கலை. அதனால் ஒன்று மதி வழி நடத்தும், ஒன்று விதி வழி நடத்தும். மதி வழி நடத்துறதும் விதி வழி நடத்தும் ஒன்று நம்மளுக்குள்ள இருக்க உண்மையும் நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதோட விளக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நன்மை அறிவுக்கும் விதிக்கும் ரெண்டும் மாறி மாறி நடக்கும். நம்ம எந்த அளவுக்கு நன்மை செய்கிறோமோ, அறிவுக்கு ஒப்பவாறு செய்கிறோமோ, அன்பாக செய்கிறோமோ அது மதிக்கு வரும். அன்பில்லாமல் செய்து அது விதிக்கு வரும். அப்போ நன்மை தீமை நம்ம செய்கிற செயலை தான் நம்மளுக்கு நன்மையும் தீமையும் வருது. தவிர தனியாக ஏதோ ஒரு நன்மை வந்துருச்சு, தனியாக தீமை வந்துருச்சு, யாரோ நம்மளுக்கு தீமை செஞ்சுட்டான்னு நம்ம மனசு ஆறுதலுக்காக சொல்லிக்கலாம். தவிர உள்ளபடி போலாமா நம்மளுடைய செயல் தான் நம்மளுக்கு நன்மை தீமை வருது. ஆனால் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம்.
ஐயா இன்னைக்கு ரெண்டே கேள்வி ஐயா. ஃபஸ்ட்டு கேள்வி என்னன்னா ஐயா, இப்போ வந்து ஐயா நம்ம வந்து இறைவன் வந்து இவ்வளோ நற்பண்புகளும் இவ்வளோ நற்காரியங்களும் நமக்கு சொல்லி கொடுத்தோம். திருப்பி திருப்பி வந்து பிறருக்கு துரோகம் பண்ணுறது, பிறருக்கு தீங்கு செய்வது, இது வந்து அந்த மனிதனுடைய அடிப்படையில் அது அமைஞ்சிருக்கு. அது எல்லாரையும் சொல்லலை, குறிப்பிட்டு சொல்கிறேன். ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஐயா, நம்ம எவ்வளோ நற்போதனைகளை கேட்குறோம், இறைவனுடைய பல விஷயங்களை கேட்டாலும் நம்ம என்ன பண்ணுறோம், அதை வந்து சரியாக காதில் வாங்குறது இல்லை, அதை வந்து நம்ம காதில் எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா நமக்கு அந்த இது தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஓகேங்களா ஐயா? அதுக்காக என்ன பண்ணணும் ஐயா? என்ன பண்ணால் நம்ம வந்து அதுக்கு திருப்பி அந்த இறைப்பாதையில் நம்ம செல்ல முடியும். அதாவது தவறான பாதைகளை போகாமல் இறைப்பாதையில் நம்ம செல்ல முடியும்.
சிந்திச்சா போதும். தப்பு எங்கே நடந்தாலும் அது ஏன் வந்தது, எப்படி வந்தது, உங்களுக்குள்ள கேள்வி கேட்ட போது அது உண்மை வந்துடும். நம்ம வந்து தனக்குள்ள கேள்வி கேட்க விட்டுடும். தன்னை சீர்திருத்தி தன்னை திருத்திக்க மாட்டோம். அந்த தன்னை திருத்திக்கிறதுக்கு மனசு இல்லாம பிறர் மேல போட்டுரும். நம்மளுடைய பழிய நம்மளுக்கு வந்த நம்மளுக்கு நம்ம ஏற்றுக்க மாட்டோம். ஏற்றுக்க குணம் இல்லை, திருத்திக்கிற குணம் கிடையாது. அது பொதுவாக எல்லாருக்கும் இருக்கதான் செய்யும். ஏன்னா நம்ம ஒத்துக்க மாட்டோம். எல்லாருக்கும் நம்மோடு அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு இன்னைக்கு பேசுவோம், நாளைக்கு ஒத்துக்க மாட்டோம். அப்புறம் கொஞ்ச நாள் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் ஒத்துக்குவோம். இப்போ ஒத்துக்க மாட்டோம், கொஞ்சம் அமைதியாக இருந்தால் ஒத்துப்போம். இயற்கை குணம் அது. நம்மளுக்கு வந்து அறிவும் மாற்றி மாற்றி நம்ம செய்யறதால நம்மளை விளங்காத தன் குணமும் இறை குணமும் சேர்ந்து இருக்கிறதால நன்மை தீமை சேர்ந்து செஞ்சிடும். அப்போ நம்ம ஏற்றுக்கிற பழக்கம் கிடையாது. அது கொஞ்சம் அமைதியாக இருந்தாவே உண்மை விளங்கும். அமைதியாக ஏன் துன்பம் வந்து பழைய காலத்தில் நான் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இயல்பாக பேசுவாங்க.
எனக்கு ஏன் துன்பம் வந்தது, நான் என்ன தப்பு பண்ணேன், எந்த துன்பம் வந்தாலும் நான் தப்பு பண்ணேன், ஏன் அடிச்சிங்கன்னு கேட்பாங்க. இப்போ நம்ம அந்த பண்பு போயிடுச்சு. எந்த துன்பம் ஏன் துன்பம் வந்ததுன்னு கேட்பாங்க. எனக்கு ஏன் இப்படி வந்தது, நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு கேட்பாங்க. இல்லை நான் என்ன செய்தேன் நான் அப்படின்னு கேட்பாங்க. அது போல நீ எந்த கேள்வி நமக்குள்ள கேட்டாவே எல்லா உண்மையும் வந்துடும். நம்மளுக்குள்ள காத்து கொண்டு இருக்கு, ஆன்சர் கொடுக்க காத்து கொண்டு இருக்கு. நம்ம கேட்கணும், எல்லாமே கேட்டால் கிடைக்கும். இந்த உலகம் கேட்டதெல்லாம் கொடுக்கறதுக்கு தான் இந்த உலகம் காத்து கொண்டு இருக்கு. இயற்கையே வல்ல சக்தி தான், வல்ல சக்தி தான், அதுதான் அள்ளி கொடுத்து கொண்டு இருக்கு. எல்லாருக்கும் எந்த குறை இல்லாமல் அள்ளி கொடுத்து. நம்ம தாங்கூட சக்தி வேணும், நம்ம தாங்க வச்சுக்கிற பக்குவம் வேணும், அதை வச்சுக்கிற பக்குவம் வேணும், அது அந்த அருள் வேணும், அதோடைய பதம் வேணும். அது கொடுக்க தான் வச்சிருக்கு, அது என்ன மறைக்கிறதுக்கு? நம்ம செய்கிற நன்மை தீமை தான் நம்ம தாக்குது தவிர எந்த தப்பும் இயற்கை செய்யாது. அது சத்தியம். நாம வந்து விளக்காத காரணம், பற்றின் காரணமாக, மனம் பதப்படாத காரணத்துக்காக யார் மேலேயும் ஏதோ மேலேயும் ஏதோ பழி போட்டு போயிருக்கு. எங்கேயும் பழி போட்ட யாரும் இந்த உலகத்தை குற்றவாளி கிடையாது. நாம செய்கிற தவறு நம்மளே வந்து சேரும், நாம செய்கிற நன்மை நம்மளை சேரும். நம்ம நன்மை செஞ்சால் தீமை நம்ம செய்து செய்யலாம்.
ஐயா இப்போது சில பேர் பார்த்தீங்கன்னா பல தீமைகள் பண்ணுவாங்க. அதாவது பொதுவாக சொல்கிறேன் ஐயா, யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, பல தீமைகள்னால் அதாவது எதிர்வினைகள் பண்ணுவாங்க. அதாவது செய்வினைகளோ எதிர்வினைகளோ, அதாவது நம்ம இப்போ எதிரி இருக்கானா அவனை பழி வாங்குறதுக்கான பல செயல்முறைகளை, அதாவது வேலை சம்மந்தமாகவோ பல விஷயங்களை பல பல வழிகளில் அதை செய்வாங்க. ஆனால் அப்படி செய்கிறவங்க அத்தனை பேரும் நல்லா தான் இருக்கிறாங்க. அதாவது நல்லா இருக்கிறாங்க. அந்த பாதிப்பு எதிர்வினை பண்ணுறவங்க தான் பாதிக்கப்படுறாங்க. அதாவது தீங்கு செய்கிறவன் நல்லா இருக்கிறான். அதாவது ஏதாவது ஒரு வழியில் அவனை கெடுக்கிறவனோ, அதாவது வருமானத்திலேயோ குடும்பத்திலேயோ, அதாவது பொருள் விஷயமாவோ, அதாவது பொருளாதாரமாவோ ஏதாவது ஒரு விஷயத்தில் அவனை கெடுக்கிறவன் அத்தனை பேரும் வந்து அவனுக்கான ஒரு பலத்தோடு அவன் நல்லா இருக்கிறாங்க. ஆனால் அந்த பாதிக்கப்படுறவங்க, அந்த வினையை அனுபவிக்கிறவங்க, அதாவது அவங்க செய்கிற எதிர்வினையை அனுபவிக்கிறவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பொறுத்து உங்கள் கருத்து என்ன ஐயா? அது மட்டும் சொல்லுங்கள்.
எல்லாம் நமக்கு தான். அது எப்படின்னா உலகமாக சொல்லப்போனால் ஒரு தப்பு பார்த்துட்டு கண்டுக்காம போனால் தப்பு நம்மளுக்கே வரும். ஒரு தப்பு பார்த்துட்டு நான் நல்லவன் சொல்லிட்டு நான் கண்டுகொள்ளாம ஒரு தப்பு தான் ஆண்டவன்ட்ட முறையிடாம நான் பாட்டு போனால் தப்பு திரும்பி என்கிட்ட தான் வரும். அது யமனா மாறி வரும், அது எதிரியா வரும். எவ்வளோ நம்ம ஆண்டவன்ட்ட முறையிடாம, ஆண்டவன்ட்ட வேண்டாம, அந்த இது சொல்லாம நம்ம அதை நிவர்த்தி செய்யாம போனா கூட நம்மளை திருப்பி வரும். நல்லவங்க தான். ஒரு ஒருத்தர் வீழ்த்திட்டார், நம்மளால தூக்கி விட முடியல. பஸ்ல கடவுளை அவர் யாரா தூக்கி விடுங்கப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா கூட அது அந்த அவர் செய்த பார்த்ததுக்கு அந்த பலனை செய்யணும். அவர் கண்ணு காணாம போனா அது குற்றம் தான். நம்ம கேட்டு கேட்காத போல இருந்தோம், பார்த்தோம் பார்க்காத போல இருந்தோம், தெரிஞ்சு தெரியாத போல இருந்தோம், அது பெரிய குற்றம் தான். அதுதான் நான் நல்லவருக்கு தப்பு கஷ்டம் வர்றது காரணம் இல்லை. நான் எந்த தப்பும் செய்யலப்பா, அனியா கஷ்டம் வந்துட்டுன்னா நம்ம கண்டு காணாத போனோம், இருந்த இல்லாம போல இருந்தோம், கொடுக்குற குணம் கொடுக்குற சக்தி இருந்தால் கொடுக்காத போனோம். ஆனால் நல்லவன் சொல்லுவோம் நம்ம. அதனால எல்லாமே கடவுள்கிட்ட முறையிடாம போகணும். ஏதோ ஒரு கீழே இருந்தா அவன் குணமா அவனை காதில் எந்த விழுந்தாலும் அவன் நல்லா ஆகணும்னு வேணும், நல்லா ஆகணும்னு நினைச்சா போதும், அவன் நல்லா இருக்கணும்னு நினைச்சா போதும், உடனே அந்த நல்லா அந்த சக்தியை வந்து நல்லாக்கிடுவாங்க. அந்த வார்த்தை வாழ்த்து தெரிவிக்கிறது, குணமாகணும்னு வேண்டுதல் தெரிவிக்கிறது. வேண்டுதல் தெரிவிக்கிறது, நீ நல்லா ஆயிடுமான்னு ஒரு பேச்சுக்கு சொன்னா கூட போதும், அது நல்லா ஆயிடும். நம்மகிட்ட ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி வந்து வார்த்தையாக வரும், செயலாக வரும். அந்த வார்த்தையை பேசினா கூட அந்த அந்த காந்த சக்தி போய் அவர் குணமாயிடும். ஒரு வார்த்தை பேசினா மனசு நோவுது இல்லை, ஒரு நல்லது பேசினா ஒரு மனசு நல்லா ஆகுது இல்லை. இந்த வார்த்தை எவ்வளோ பெரிய சக்தி இருக்கு. அதனால ஒரு சின்ன ஒரு உபகாரம் இருந்தால் கூட அவனுக்கு ஒரு ஒரு பாதிச்சுன்னா அவன் நல்லா இருக்கணும்ப்பா, தினசரி காலையில் இருந்தால் எல்லா உயிரும் நல்லா இருக்கணும் என்ன போதும். அதனால வள்ளல் பெருமானுடைய வாழ்த்தை வந்து எல்லா உயிரும் இன்புற்று வாழ்கிறது. ஏன்னா மக்களுக்கு எது செஞ்சாலும் உயிர்கள் மூலமாக தான் அந்த அருளை பெற முடியும். கடவுள் தனியாக அருள் பெற முடியும், கடவுள் தனியாக அருள் கொடுக்க மாட்டார். அவர்தான் உயிர்களுக்கும் தெரியும். எந்த உயிருக்கு யார் நன்மை உயிர்களுக்கு நன்மை செய்தால் கடவுள் நன்மை செய்வார். உயிர்கள் வேறு கடவுள் வேறு அல்ல, உயிர் தான் கடவுளாக இருக்கு. அப்போ நேரடியாக செய்யறது கடவுளுக்கு உயிர் செய்யறது. அப்போ கடவுள்னா வசப்பட்டுக் கொள்வார். கடவுள் தனித்து எங்க இருக்கார், ஒரு சாட்சா ஒரு ரூபமா இருக்கார். அவர் நினைப்புல நல்லா செய்யணும். அவர் வச்சா சாப்பிட மாட்டார், ஒரு மரியாதைக்காக செய்யறது. மரியாதை செஞ்சு அப்புறம் மக்களுக்கு தான் கொடுக்குறோம். நம்ம வீட்டில் சாமிகிட்ட படைக்கிறோம்னா சாமியை சாப்பிட்றா இல்லையே, சாமி தான் உயிரினங்களா இருக்குது. ஒரு மரியாதைக்காக வைக்கிறது, வச்சுட்டு எல்லாத்துக்கும் கொடுக்குறது. அது போல தான் உயிரினுக்கு அன்பு செய்தாலே போதும், கடவுள் எல்லாம் நன்மை செய்வார். நம்ம நிறைய செய்யலாம் உயிரினுக்கு. இப்போ நிறைய செய்ய ஆரம்பிச்சு நிறைய இடம் பார்க்குறோம். இப்போ நல்லா இருக்கும் செய்யக்கூடிய அந்த குணம் இருக்குது. நிறைய இடம் பார்க்குறோம், நல்லா எல்லாருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு காலத்தில் எல்லாமே வேற வழி கிடையாது, நன்மை செஞ்சுதான் ஆகணும். யாரும் எதுவும் உலகத்துல இருக்க ஓட முடியாது, எங்கேயும் பதக்க முடியாது. ஒரு இன்னொரு 200-300 ஆண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவம் இலவசம், கல்வி இலவசம், உணவு இலவசம், எல்லாமே இலவசம் தான் கிடைச்சிருக்கு. இலவசம்னா வேற தப்பா நினைக்க வேணாம். கொடுக்குற குணம் வந்து எல்லாருக்கும் கொடுக்குற குணம், வேற வழி கிடையாது. வேற வச்சிருந்தா அது யமனா மாறிடும். அது கொடுத்தா தெய்வமா இருக்கும். ஒரு பொருள் வச்சிருந்தா யமனாவா இருக்கும், அது கொடுத்தா தெய்வம் மாறிடும். அப்படி கொடுக்குற குணம் வந்து அவன் தேகம் பாதிக்காது. அதுதான் கொடுக்குறவங்க கெட்டு போகுது. தேகம் கொடுக்காதுன்னா தேகம் நம்ம உடம்பு ஏன் இறப்பு வருதுன்னா நம்ம கொடுத்து பழகலை. கொடுக்கலனாவே கெட்டுடுவாங்க. இயற்கை கொடுத்து கொண்டே இருக்கு, அதான் வாழ்ந்து கொண்டே இருக்கு. நம்ம கொடுக்கல, மாண்டு கொண்டே இருக்கு. கொடுக்குறவங்க வாழ மாட்டாங்க. அதனால்தான் கொடுத்தவங்க கெட்டது போக மாட்டான். தர்மம் தலை காக்குன்றதுதான் சத்தியம். அது அப்போ தலை என்பது இறைவன். இறைவன் தான் நம்மளுக்குள்ள வந்து எல்லாத்தையும் நடத்துறான். இங்க நல்லா இருந்தா இங்க நல்லா இருக்கும், இங்க எப்படி இருக்கோ அங்க அப்படி இருக்கும். அதனால இப்போ இது கொடுக்குறது இது ஏழை பணக்காரன், பணக்காரன் ஏழைங்கிற நீ சின்ன ஏழையாக இருந்தா கூட முடியும். ஒரு துளி அரிசி 1 ரூபா கொடுத்தா கூட போதும், 50 காசு 10 காசு கொடுத்தா போதும்.
கொடுக்குறவங்கெல்லாம் இயற்கை உண்மை என்ன, பணக்காரன் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏழை கூட கொடுத்தா கூட அவனுக்கு செல்வம் கொழிக்கும். கொடுக்குறவங்களுக்கு செல்வம் வந்துன்னே இருக்கும். ஆனால் தான் கொடுக்குறவங்க நல்லா நல்லா இருப்பாங்க. பார்க்கறது ஏழ்மை போல தெரியும், ஆனால் அவங்க நல்ல பெரிய செல்வமாக இருக்கும். செல்வன்றது நம்ம தெரியாது வெளியில, பொருளால் இல்லை, அருள் செல்வம். அருள் செல்வன்றது அவங்க எப்போதும் இல்லைன்றது மனசு இருக்காது, எப்போதும் நிறைவாக இருப்பாங்க. யார் இல்லைன்றது, இல்லைன்ற வார்த்தையை சொல்ல அவசரமான வார்த்தை. இறைவன் கொடுத்து கொண்டே இருக்கு, அவர் போய் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? எங்கே நம்ம கஷ்டமே கிடையாது. நாம அதிகமாக தேவைக்கு மீறி ஆசைப்படுறதா கஷ்டப்படுறோம். தேவைக்கு மீறி தான் ஆசைப்படுறோம், கஷ்டப்படுறோம். நான் கூட அளவாக இருந்தால் கஷ்டம் கிடையாது, அதிகமாக ஆசைப்படுறதா கஷ்டம் வரும். கஷ்டம் எங்கேயும் கிடையாது, நம்மளுக்குள்ளதான் இருக்கு. கஷ்டமா நஷ்டமா நம்மளுக்குள்ளதான் இருக்கு. அவ்வளோ கஷ்டமா அது விலங்கா, அது தப்பு. நம்ம மாட்டோம்னா அதிகம் ஆசைப்பட்ட விதி வந்து உள்ள போகுது. அப்போ நம்மளோட கஷ்டப்படுவோம், அவன் புரியாது. திருப்பி அவன் விட்டோன்னு புரிஞ்சுடுவோம். ரொம்ப பெரிய அற்புதம். அது சொல்லி நிறைய சொல்லலாம், நிறைய உதாரணங்கள் சொல்லலாம், அவரவர் அறிவுக்கு மாதிரி சொல்லலாம். ரொம்ப சந்தோஷம்.
சொல்லுங்க ஐயா.